இந்திய அரசு அறிவித்த முக்கியமான தினங்கள், சரியா? அப்போ இதை நம்ம தேசிய தினங்கள்னு சொல்லுவோம். ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் எந்த தினத்தில் என்ன கொண்டாடணும்னு சொல்லிட்டு. ஷார்ட்ஸ் பார்த்தவங்க இப்போ விளக்கத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஜனவரி ஒம்பது குரூப் ஃபோரில் கேட்டாங்க, பிரவாசி பாரதி திவாஸ். மகாத்மா காந்தி பதினெட்டு தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சவுத் ஆப்பிரிக்காவில் வேலை செய்கிறதுக்காக அங்கே வந்து போயிருப்பார். ஒரு வழக்கு விஷயமா ஒரு கம்பெனியில், தாதா அப்துல்லா கம்பெனி, அதுவும் எக்ஸாமில் கேட்டது. அப்போ அவர் திரும்பி வந்தது எப்போன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒம்பது. அந்த திரும்பி வந்த நாள் தான் பிரவாசி பாரதி திவாஸ், வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக நம்ம ஒரு தினமாக வச்சிருக்கோம், ஜனவரி ஒம்பது. ஜனவரி பன்னெண்டு பார்த்தோம்னா தேசிய இளைஞர் தினம். இளைஞர் தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுவாமி விவேகானந்தா அதே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பதினெட்டு தொண்ணூற்றி மூணில் சிக்காகோவில் உலக சமயங்களின் மாநாட்டில் இந்து சமயத்தை பற்றி பேசி இந்து சமயத்தை பற்றி உலக அரங்கில் ஒலிக்கச் செய்தவர் யாருன்னா சுவாமி விவேகானந்தா. அவருடைய அந்த பிறந்தநாள் தான் தேசிய இளைஞர் தினமா ஜனவரி பன்னெண்டு ஆரம்பிச்சிருக்கோம். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர் பதினெட்டு தொண்ணூத்தி ஏழுல பேலூர்ல ஒரு மடம் வந்து ஆரம்பிச்சு, ராமகிருஷ்ண மடம் வந்து ஆரம்பிச்சவரும் சுவாமி விவேகானந்தா. அடுத்து ஜனவரி இருபத்தி மூணு பார்த்தோம்னா பராக்கிரம் திவாஸ், ராஜ பராக்கிரம, பராக்கிரமம்னா வலிமை, இப்போ வலிமைக்கான தினம். வலிமை தினம் யார் பேர்ல இருக்கும்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பர்த்டே ஜனவரி இருபத்தி மூணு. அடுத்து ஜனவரி இருபத்தஞ்சு பார்த்தோம்னா தேசிய வாக்காளர் தினம். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அப்போ தான் உருவாக்குறாங்க. அதனால ஜனவரி இருபத்தஞ்சு தேசிய வாக்காளர் தினம். அடுத்து பிப்ரவரி இருபத்தி எட்டு தேசிய அறிவியல் தினம். இது பார்த்தோம்னா சர் சி வி ராமன் அவர்கள் வந்து அவருடைய கண்டுபிடிப்பு ராமன் விளைவு சொல்றோம் இல்லையா, அந்த கண்டுபிடிப்புக்கான தினம் தான் பிப்ரவரி இருபத்தெட்டு தேசிய அறிவியல் தினம். அடுத்து ஏப்ரல் இருபத்தி நாலு பார்த்தோம்னா தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம். பஞ்சாயத்து ராஜை பொறுத்த வரைக்கும் amendment seventy three and seventy four ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல நம்ம ஏற்றணும். அதுதான் வந்து என்னன்னா பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுத்தது. பதினொன்று பன்னெண்டாவது அட்டவணை ரெண்டு அட்டவணை சேர்த்துக் கொள்ளப்பட்டது. இந்த பஞ்சாயத்து ராஜ் நடைமுறைக்கு வந்த நாள் ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல கேம் இன்டு ஃபோர்ஸ். இதே ஏப்ரல் இருபத்தி நாலு தான் சச்சின் டெண்டுல்கர் பர்த்டே. இதே ஏப்ரல் இருபத்தி நாலு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கேசவானந்த பாரதி கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்த நாள் ஏப்ரல் இருபத்தி நாலு தான். அடுத்து மே இருபத்தொன்னு பார்த்தோம்னா தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம். நம்முடைய முன்னாள் பிரதமரான ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூர்ல படுகொலை செய்யப்பட்ட நாள். அந்த நாள பயங்கரவாதத்தை நம்ம எதிர்க்கிறோம், சரியா? மே இருபத்தி ஒன்று. ஜூன் இருபத்தொன்பது பாருங்க தேசிய புள்ளியியல் தினம். புள்ளியியலை பொறுத்த வரைக்கும் ஃபாதர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உலகத்துக்கு யாருன்னு பார்த்தோம்னா ஃபிஷர்னு ஒருத்தர் இருப்பாரு. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஐந்தாவது திட்டத்தினுடைய ஆர்கிடெக்ட், இரண்டாவது செகண்ட் ஃபைவ் இயர் பிளான், அதாவது ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் கனரக தொழிற்சாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது மகலனோபிஸ் மாடல்னு சொல்லுவோம். அந்த பிசி மகலனோபிஸுடைய பத்து அவருடைய பர்த்டே தான் ஜூன் இருபத்தொன்பதாம் தேதியை தேசிய புள்ளியியல் தினமா நம்ம கொண்டாடுறோம். அடுத்து செப்டம்பர் அஞ்சு பார்த்தோம்னா தேசிய ஆசிரியர்கள் தினம். டீச்சர் நம்மளுடைய பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்டாக இருந்தவர் முதல் வைஸ் பிரசிடென்ட் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிரசிடென்டாக இருந்திருக்கார். அவருடைய பர்த்டே தான் செப்டம்பர் அஞ்சு நம்ம கொண்டாடுறோம். அக்டோபர் பதினஞ்சு பாருங்க தேசிய மாணவர்கள் தினம். நம்முடைய முன்னாள் பிரசிடென்டான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், இந்தியாவுடைய ஏவுகணை மனிதர், அக்னி சிறகுகள் எழுதினவர், அவருடைய பர்த்டே தான் நம்ம என்ன பண்றோம், தேசிய மாணவர்கள் தினமாக கொண்டாடுறோம். நவம்பர் பதினொன்று தேசிய கல்வி தினம். கல்வி தினத்தை பொறுத்த வரைக்கும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்.
சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர். அவருடைய பர்த்டேவை நம்ம நவம்பர் பதினொன்று தேசிய கல்வி தினமாக வச்சிருக்கோம். நவம்பர் பதினாலு தேசிய குழந்தைகள் தினம். இது குழந்தை கேட்டால் கூட சொல்லிடுறோம், அவ்வளோ ஈஸியான கேள்வி. நவம்பர் ஃபோர்டீன் வந்து சொன்னோம்னா தேசிய குழந்தைகள் தினம். ஜவஹர்லால் நேரு ஜப்பான் நாட்டு குழந்தைகளுக்கு யானையை பரிசாக அளித்தவர். குழந்தைகள்னா நேருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவருடைய பர்த்டே தான் குழந்தைகள் தினமாக நம்ம கொண்டாடுறோம். நவம்பர் பதினஞ்சு பார்த்தோம்னா ஜன்ஜதிய கௌரவ திவாஸ், அதாவது பழங்குடியினருக்காக இருக்கக்கூடிய தினம். அதில் வந்து பார்த்தோம்னா பிர்சா முண்டா, இந்த முண்டா ரபலியன் பத்தாம் கிளாஸ் புக்லேயே நமக்கு வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்கால கிளர்ச்சிகளில் முண்டா ரபலியன் பதினெட்டு தொண்ணூத்தொம்பது போட்டிருப்பாங்க. அதில் பிர்சா முண்டா எதிர்த்து போராடினவர், அவர் ஒரு ஹீரோவாக நம்ம வந்து பார்க்குறோம். அவருடைய பிறந்த தினம் தான் ஜன்ஜதிய கௌரவ திவாஸ் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுவோம். அடுத்து நவம்பர் பத்தொம்போது ஜவஹர்லால் நேருடைய மகளான இந்தியாவுடைய முன்னாள் பிரதமரான ஸ்ரீமதி இந்திரா காந்தி அவங்களுடைய பர்த்டே தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். நமக்கு தெரியும் அரசியலமைப்பு எப்பொழுது நடைமுறைக்கு வந்ததுன்னு பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பை ஏன் ஜனவரி இருபத்தாறாம் தேதி நடைமுறை கொண்டு வரணும்? ஏன்னா ஒரு கல்யாணமும் காது குத்தம் வைக்கும் போது நல்ல நாள் பார்த்தா நம்ம வைப்போம். அப்போ அந்த நல்ல நாளாக ஜனவரி இருபத்தாறு நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுல லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முடிவு பூர்ண ஸ்வராஜ், முழு சுதந்திரம் வேணும்னு எடுத்த முடிவு. அதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு நம்ம சுதந்திர தினமாக கொண்டாடணும். இப்ப எப்படி பாரதியார் வந்து ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி நம்ம சுதந்திரம் வாங்குறத கொண்டாடுறோம். அந்த நாளுக்காகத்தான் நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பு ஜனவரி இருபத்தாறாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. அப்ப அந்த நவம்பர் இருபத்தாறு நம்ம ஒண்ணுமே பண்ணல, கண்டுக்காமே விட்டுட்டோம். ரொம்ப வருஷமா கண்டுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நவம்பர் இருபத்தாறாம் தேதி நம்ம என்னவா கொண்டாடுறோம்னா சம்பிதான் திவாஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது அரசியலமைப்பு நாள், சட்ட தினமாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்லி. டிசம்பர் இருபத்தி ரெண்டு பார்த்தோம்னா தேசிய கணித தினம். இது நம்முடைய ராமானுஜம் அவருடைய பிறந்த நாள் தான் டிசம்பர் இருபத்தி ரெண்டு, அது தேசிய கணித தினம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்து டிசம்பர் இருபத்தி மூணு தேசிய விவசாயிகள் தினம். இது முன்னாள் பிரதமரான சரண் சிங் அவருடைய பர்த்டேவை தான் தேசிய விவசாயிகள் தினமாக நம்ம கொண்டாடுறோம். டிசம்பர் இருபத்தி நாலு பார்த்தோம்னா தேசிய நுகர்வோர் தினம், அது கொப்ரா அப்படின்னு சொல்லுவோம், கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அது நடைமுறைக்கு வந்தது. அதனால டிசம்பர் இருபத்தி நாலு அந்த தினமாக கொண்டாடுறோம். ஜூன் இருபத்தி ஒன்று எந்த தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அதை கமெண்ட்ல போடுங்க. இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நான் ஒரு சர்வே பார்த்தேன், நிறைய பேர் என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.